வந்து ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் ஆகுது, எப்படி தூங்கிட்டு இருக்கு பாரு இன்னும். எம்மா.
ஏலே வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
நாங்க வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, நீ அப்படி உள்ள வர்றது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்க.
சரிடா, அது கிடக்குது. உன் சித்தப்பா என்ன சொன்னாரு?
ஸ்டார்டிங்ல பேசும்போது வயசே தான் காரணமா சொன்னாரு. அப்புறம் நான் பேசுனதுல ஓகேன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா சாமி?
ஆமாம்மா.
ரொம்ப நல்லது புள்ளோ.
ஒரு நல்ல நாள் பார்த்து வந்து நிச்சயம் பண்ணிக்க சொல்லிட்டாரு.
டேய் தருணு, போய் காலண்டர் எடுத்துட்டு வா. நாளைக்கே நல்ல நாளாக தான் இருக்கு. லேய் தம்பி, நாளைக்கே நல்ல நாளாக தான்டா இருக்கு. பங்குனி உத்தரமா இருக்கு. நீ என்ன பண்ற, இப்போ உன்னை கூட்டிட்டு போற, போயிட்டு பழம் எல்லா பழமும் கலந்து ஒரு தட்டில் வைக்கிற மாதிரி வாங்கிக்க. ஒரு சேலை, அப்புறம் ரெண்டு மாலை. இது மட்டும் ரெண்டு பேரும் போய் முதல்ல வாங்கிட்டு வந்துருங்க.
என்னம்மா சொல்றீங்க, நாளைக்கே வா?
ஆமாடா, நல்ல நாளா இருக்கு பத்தியா? டேய், உன் தங்கச்சிக்கு வரன் கேட்கறதுக்கு ஆள் நிறைய இருக்கு, தட்டி விடுறதுக்கும் ஆள் நிறைய இருக்கு இடையில. அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. கூடி வந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
மச்சான் நீ என்ன சொல்ற?
அம்மா என்ன சொன்னாலும் சரிடா.
அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் போய் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு காலையில் நல்ல நேரம் பார்த்துட்டு போய் நிச்சயத்தை பண்ணிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா.
நிச்சயத்தை பண்ணிட்டோம்னா அப்புறம் கல்யாணம் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம்.
டேய் மச்சான், ஆனா செம்ம லக்குடா நீனு.
ஏன்டா?
ஆமா, நீ பாட்டுக்கு நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருந்த, எல்லாம் அடுத்தடுத்து ஒண்ணு சொன்ன மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அமையுதே.
அதுக்கு நான் என்ன மச்சான் பண்றது?
எனக்கெல்லாம் வரன் பாக்குறது 2-3 வருஷமா பாத்துட்டு இருந்தாங்க. ஏதோ என் மனசுலயும் இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு சொல்ல போக போய் கேட்டாங்க. இல்லைன்னா இந்த பொண்ணும் அமைஞ்சிருக்குமான்னு தெரியல.
சரி தம்பி, இருட்டுறதுக்குள்ள போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். நேரம் ஆயிட்டு இருக்கு பாருங்க.
போயிட்டு வந்துடுறோமா?
ஆ சரிப்பா.
Welcome sir, என்ன பார்க்குறீங்க?
பட்டு சாரி பார்க்கணுமா?
தேர்ட் ஃப்ளோர் போங்க சார்.
ஆ ஓகேம்மா.
வாங்க சார், என்ன பார்க்கணும்?
பட்டு சாரி பார்க்கணும்.
பார்க்கலாம். என்ன ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ஒரு 5000க்குள்ள காட்டுங்கக்கா.
ஏய் ஏன்டா அவ்வளோ கம்மியா? பட்டு சாரிலாம் அவ்வளோ கம்மியாக நல்லா இருக்காதுடா.
அப்புறம் நிச்சயத்துக்கே என்ன 50,000 போட்டு வாங்கி தருவியா?
டேய் ஒரு 10,000க்காவது எடுத்தாதான்டா நல்லா இருக்கும்.
டேய் மச்சான், கல்யாண சேலையே நாங்கள் 12,000 ரூபாய்க்கு தான்டா எடுத்திருக்கோம்.
அதுக்கு நானும் அப்படி எடுக்கணுமா?
சரி, உன் விருப்பம், என்னவோ பண்ணு.
அக்கா 10,000 ரேஞ்சில் காட்டுங்கக்கா.
சரிங்க தம்பி, இந்த மாடல் எல்லாமே 10,000 வரும். இதில் மாடல் பாருங்கள், நான் கலர் காட்டுறேன்.
அக்கா எனக்கு சாரி வந்து க்ரீன் வித் பிங்க் அந்த கலரில் வர மாதிரி காட்டுங்க.
சரி தம்பி, காட்டிடலாம். Happy shopping sir.
தேங்க்யூம்மா.
அடிக்கடி வாங்க சார் நம்ம கடைக்கு.
அடிக்கடி வரத்துக்கு அடிக்கடி கல்யாணம் பண்ணுமே.
டேய்
இல்லைடா, அடிக்கடி கல்யாணம் நடந்தால் தானே ட்ரெஸ் எடுக்க வர முடியும், அதை சொன்னேன்.
ஆனாலும் ரொம்ப தாண்டா பண்ற. 10,000 ரூபாய்க்குலாம் என்கேஜ்மெண்ட்டுக்கே சாரி ரொம்ப ஓவர்.
இருக்கட்டும், பரவாயில்ல. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி, ஒரு தடவை தான் என்கேஜ்மெண்ட் பண்ண முடியும். உன் கல்யாணத்துக்கு வாங்கின எல்லாமே நீ உங்க அப்பா சொல்லி நீ செஞ்சிருக்கணும். எனக்கு அப்படி சொல்ல யாரும் இல்லைல்ல, நான் தான் எல்லாம் செஞ்சாகணும். ஸோ என்னோட திருப்திக்கு நான் அவளுக்கு செய்றேன்.
சரி மச்சான், சாரி, வா போலாம்.
சொல்லுங்க தம்பி, என்ன வேணும்?
அண்ணே, எல்லா ஃப்ரூட்டும் மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி தட்டுக்கு சீருக்கு வைக்கிற மாதிரி கொடுங்கண்ணே.
எத்தனை தட்டுக்கு தம்பி?
ஒரே தட்டுல தான் எல்லாத்தையும் வைக்கணும்னு சொன்னாங்கண்ணே.
சரி தம்பி, போட்டுறேன். தம்பி இந்தாங்க, நீங்க கேட்ட எல்லா பழமும் வச்சிருக்கேன்.
தேங்க்ஸ்ண்ணே. இந்தாங்கண்ணே.
ஆ சரிங்க தம்பி.
வரட்டுமாண்ணே?
போயிட்டு வாங்க தம்பி.
அண்ணே.
சொல்லுங்கப்பா, என்ன வேணும்? பூ, மாலை, பொக்கே?
கல்யாண மாலை மாதிரி ரெண்டு வேணும்ண்ணே.
ஆ கொடுத்துடலாம் தம்பி.
Welcome sir. Sir சொல்லுங்க சார், என்ன பார்க்குறீங்க?
ஒரு ரிங் பார்க்கணும்.
ம் பார்க்கலாம் சார். யாருக்கு பார்க்குறீங்க சார்? கேர்ள்ஸ்க்கா பாய்ஸ்க்கா?
ஆ, கேர்ளுக்கு தான்.
சார் உட்காருங்க சார். என்ன மாதிரி பார்க்குறீங்க? ஃபுல்லாக கோல்டில் இருக்க மாதிரியா, இல்லை வந்துட்டு ஸ்டோன் வச்ச மாதிரியா? என்ன மாதிரி உங்களுக்கு வேணும்?
இல்ல, கோல்டு வேணாம், பிளாட்டினம்ல ஸ்டோன் வச்ச மாதிரி காமிங்க.
ஓகே சார், காட்டிடலாம்.
ஹலோ, சொல்லுடி.
என்னடி பண்ற?
எல்லாரும் கதை பேசிட்டு இருக்காங்க. நான் நீ ஃபோன் பண்ணவும் வெளில வந்து உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சரி, நாளைக்கு காலையில எனக்கு நிச்சயமா.
என்னடி சொல்ற?
ஆமா, இப்பதான் வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்களாம்.
அப்படியா? என்ன ஹாப்பியா இருக்க போல.
பின்ன என்ன பண்ண சொல்ற? உட்காந்து அழுக சொல்றியா? எப்படியும் நான் நாளைக்கு வந்தோடனே பிடிக்கலன்னு சொல்ல போறேன். அதுக்கு எதுக்கு நான் அழுது புலம்பி என்ன நான் என் உடம்ப நான் கெடுத்துக்கணும்?
பாரா, செம்ம கிளியரா இருக்க போல.
ஆமாடி, உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான்.
சரி, அத்தா என்ன பண்றாங்க?
அவன் ஏதோ வேலையா இருக்காண்டி.
உனக்கும் அத்தானுக்கும் செட் ஆயிடுச்சாடி?
இப்போதைக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா ரெண்டு பேரும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப்டர் மேரேஜ் தான் தெரியும்.
சரிடி, நீனும் அத்தானும் காலையில வந்துருங்க.
எங்கடி வரணும்? மண்டபமா என்ன?
மண்டபம் ஒரு கேடு, நீ வேற. வீட்டுல தாண்டி பண்றாங்க.
சரிடி, வந்துடுறோம்.
ஓகே பாய், வச்சட்டுமா?
ம், பாய், குட் நைட்.
நாளைக்கு எவன் வந்தாலும் சரி, மூஞ்சுக்கு மூஞ்சா சொல்லிடணும். அவ்வளோ சின்சியரா பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. நம்மளை பார்க்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணதுல இருந்து ஒரு வார்த்தை கூட பேசல. நேரா பார்த்துமே அவாய்ட் தான் பண்ணாங்க. நிஜமாலுமே நம்மளை பிடிச்சிருக்கா இல்லையா? ஒருவேளை பிடிக்கலையோ, இல்ல சொன்ன வார்த்தைக்காக அமைதியா இருக்காங்களா? கடவுளே, ஒண்ணுமே புரியல.
மச்சான், நீ வராம எப்படிரா?
என்னடா பண்றது, வரக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. நாளைக்கு மட்டும்தான் நான் இருக்க மாட்டேன். உன் கல்யாணத்துக்கு உன் கூடவே உன் பக்கத்துலயே தான் இருப்பேன்.
ஏ ஒரு மாதிரி இருக்குடா, எப்படா தனியா போறது?
நீ ஏன்டா தனியா போற? அப்பா அம்மா வராங்க, அவங்களோட நீயும் போற.
அது தெரியும்டா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, நீ இல்லாம எப்படி போறது?
அம்மா சொன்னதை கேட்டல்ல, அவளுக்கு அலைன்ஸ் கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க வீட்டில் இப்போ மேரேஜ் பண்ணல, 25க்கு மேலே தான் மேரேஜ் பண்ணணும்னு சொன்னதுனால அவங்களுக்கு வந்து அவளுக்கு அலைன்ஸ் வந்து இப்போ வரைக்கும் அலோவ் பண்ணல வீட்டில். இல்லைன்னா எனக்கு முன்னாடி நேரம் அவ கல்யாணம் பண்ணியிருப்பா.
ஹாப்பியா தான் மச்சான் இருக்கு அதெல்லாம் நினைக்கும் போது. ஆனா ஒரு மாதிரி அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த ஃபீலிங் ஒரு மாதிரி சிரிக்கவும் இல்ல, ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கு புரியுதுடா.
அவன்னு என்ன மைண்ட் செட்ல இருக்கான்னு தெரியல. அவளுக்கு நான் நாளைக்கு நிச்சயம் பண்ண வர்றது நான் தான்னு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல.
அவ இன்னும் என்கிட்டயே எதுவும் கேட்கல மச்சான். எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு இன்னும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒருவேளை தெரியலன்னா பயங்கர சர்ப்ரைஸ் ஆவாள்ல.
ஆமா ஆமா.
ஒருவேளை எல்லாரும் முன்னாடியும் பிடிக்கலன்னு அசிங்கப்படுத்திட்டானா?
அப்படிலாம் சொல்ல மாட்டாடா. நீ தான் சொன்ன அவளுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு.
எனக்கு பார்க்க அப்படிதான் தெரியுது. இருந்தாலும் மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்குடா. அந்த ஃபீலிங்ஸை சொல்ல முடியல.
டேய் மச்சான், ஃபர்ஸ்ட் நிம்மதியா தூங்கி எந்திரி. காலையில அவளை போய் பார்த்தேன்னா எல்லாம் சரியா போயிடும்.
ஓகே மச்சான், பாய், குட் நைட். உன்னையும் நான் தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கேன் இல்ல?
அதெல்லாம் இல்லடா.
தர்ஷினியும் நாளைக்கு வரமாட்டாளா?
ஆமா ஆமா.
சரி மச்சான், வைக்கிட்டா?
ம், பாய் மச்சி.
அவ என்ன மைண்ட் செட்ல இருக்கான்னு வேற தெரியலையே. பேசவும் முடியாது, நினைக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது.
எப்படா நாளைக்கு நைட்டு வரும்னு இருக்கு. இப்பவே இப்படி புலம்ப ஆரம்பிச்சிட்டோமே. நம்ம பண்றது சரிதானா? கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். எத்தனை வருஷமா இப்படி தனியாவே படுத்திருந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல என் செல்ல குட்டி வந்துருவா. இந்த ஃபீலிங்ஸை எப்படி சொல்றது? ஹாப்பியாகவும் இருக்கு, சேடாகவும் இருக்கு, பயமாகவும் இருக்கு. கடவுளே. சரி தூங்குவோம், புலம்பி என்ன ஆக போகுது? என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும்.
ஏலே தம்பி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டல்ல?
ஆமா, எடுத்து வச்சிட்டேன். எல்லாமே டிக்கியில் இருக்கு. சாரியும் பூவும் மட்டும் முன்னாடி வச்சிருக்கு.
ஆ ஆ, அது தெரியுது.
உனக்கு கல்யாணம்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குல்ல? ஆனா உன் ஃப்ரெண்டு தான் வர முடியல பத்தியா? எப்ப பார்த்தாலும் ஒன்னா தெரிவிங்க. ஒரே மாதிரி கல்யாணமும் இப்படி கூடி வந்துருச்சு.
எல்லாம் அவன் நல்ல மனசுக்கு தாங்க இப்படி கூடி வந்திருக்கு. தருணுக்கு கூட பொண்ணு அவ்வளோ தேடணும்.
ஆமா பத்தியாட்டி, இவனுக்கு பொண்ணே தேடல, எல்லாம் அமைஞ்சு போச்சு பாரு.
நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு என்னமா இருக்கு?
அப்படி சொல்லாதலே, இத்தனை வருஷமா உன் கண்ணில் படாதவ இப்போதான் படணும்னு இருந்திருக்கு பார்த்துக்க.
இத்தனை வருஷமா படாத கஷ்டம். என்ன சோதனை உனக்கு? கடவுள் இவ்வளவு வருஷமா உன்னை சோதிச்சாலும் இதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப பாரு.
தேங்க்ஸ்பா. தருண் வராததான் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு.
அதனால என்னல, உன் கல்யாணத்துக்கு புருஷன் மஞ்சாதியா ரெண்டு பேரும் சோடியா வருவாங்க அப்படி.
ஆமாப்பா.
வீடு தெரியும்ல தம்பி?
ஆ தெரியுமா.
காவியா கிளம்பிட்டியாமா? கிளம்பிட்டேன் த. எங்க கழுத்துலலாம் ஒன்றும் போட காணா? இருக்கட்டும் த, பரவாயில்ல. இல்லைம்மா, நீ அங்கே போனீன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. சரிங்க அத்தை, நான் அப்புறமே போட்டுக்கிறேன். காவியா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்கம்மா. நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருவாங்க. அம்மா போய் உன்னை பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். காவியா. அத்தை நீங்கள் போங்க அத்தை. கழுத்துக்கு ஏதாவது போடணும் அவ்வளோதானே, நான் போட்டுக்கிறேன் போங்க.
வாமா பாப்பா. ஆ வரேன்க்கா. என்னடி இது இவ்வளோ சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணியிருக்க? வேணான்னு சொல்ல போற மாப்பிள்ளைக்கு எப்படி இருந்தா என்னடி? அதுவும் கரெக்டு தான். அத்தா எங்க? வெளியே இருக்காரு. அப்படியே ஜன்னலை எட்டி பாரு, வந்துட்டாங்களான்னு. ஹாரன் சவுண்டு கேக்குது. ஆமாண்டி வந்துட்டாங்க.